வணக்கம் நண்பா, எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ ஒரு பரபரப்பான விஷயம் போயிட்டுருக்கு, அதை பற்றி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து லைக்கை போட்டுட்டு உங்கள் கருத்துன்றதை கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, அந்த மனுஷன் வந்து என்ன தப்பு பண்ணார், ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணார் உண்மையை சொல்லுங்கள். அவர் வந்து இரநூத்தம்பது கோடி ரூபா வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இரநூத்தம்பது கோடி ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாலு படம் சேர்ந்தாப்புல ஒரு வருஷத்தில் நடித்தாலே ஆயிரம் கோடி அவர் சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அவர்கிட்ட இல்லாத பணமாக, அவர்கிட்ட இல்லாத ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸாக, அழகாக அவர் ஒரு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவர் சொல்கிற மாதிரி வந்து வேலைக்காரங்களாம் வச்சுக்கிட்டு அந்த அந்த ஒரு ஹாப்பியான லைஃப்பை வந்து வாழலாம். அவருக்கு வந்து பணம் கிடையாது. நிறைய பேர் வந்து அரசியலுக்கு ஏன் வராங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நிறைய பணம் தேவைப்படுது, பணம் சம்பாதிக்கலாம், அதை வச்சு நிறைய பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வராங்க. அவருக்கு அந்த விஷயமே தேவை கிடையாது. அதேமாதிரி வந்து சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, சினிமாவில் வந்து மார்க்கெட்லாம் போன பிறகு சுத்தமாக வந்து அவன் பணமே வராது, கையில் பணம் இல்லாத பொழுது வந்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தொடங்கி அதன் பிறகு வந்து ஏதாவது ஒரு அரசியலில் வந்து சேர்ந்து, ஐ மீன் ஆளுங்கட்சியாக இருக்கோ எதிர்கட்சியோ அந்த கூட்டணியில் போய் சேர்ந்துக்கிட்டு அப்படியே ஒரு சீட்டு இல்லை கொஞ்சம் பணம் அந்த மாதிரி போகிறதுக்கு தான் வந்து எல்லாருமே வந்து சினிமாவிலேருந்து கூட போவாங்க. ஆனால் தளபதிக்கு அந்த ஒரு விஷயமும் கிடையாதுங்க. அவர் வந்து இப்போ இரநூத்தம்பது கோடி ரூபா, அவர் ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி, அடுத்த படத்துக்கு முந்நூறு கோடி கூட வாங்குவார். ஒன்றும் கிடையாது. அடுத்த பத்து வருஷத்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு ஒரு ஐநூறு கோடி மினிமம் வச்சுக்கலாம். பத்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி வந்து அழகாக அவர் சம்பாதிச்சுட்டு ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு போகலாங்க. அவருக்கு இல்லாத காசா பணமா ஒன்றும் கிடையாது. நம்மளை ரசிக்கிறதுக்கு இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, அந்த ஒரு சந்தோஷம் போதும். சிம்பிளாக ஏசி ரூமில் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு அழகாக இருந்துட்டு போகலாம். அவர் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து மக்களுக்காக வந்து அரசியலுக்கு வராரு? இந்த ஒரு கொஸ்டின் வந்து மக்கள் மத்தியில் இப்போ வரைக்குமே இருந்துகிட்ருக்கு. அவர்கிட்ட இல்லாத பணம் கிடையாது. அவர் அரசியலுக்கு வராருன்னா அவருக்கு மக்கள் நலன் மட்டும்தான் முக்கியம், சரிங்களா? ஸோ இத்தனை வருஷம் முப்பது வருஷமாக வந்து அவருக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், இவ்வளோ மக்களும் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம நமக்கு வந்து அவரை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அதே மாதிரி வந்து அவருக்கும் நம்மளை பிடிச்சிருக்கு. ஸோ வந்து இவங்களுக்கு வந்து இவ்வளோ வருஷம் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அவர் அந்த ஒரு சினிமாவே விட்டுட்டு வந்து வராரு அரசியலுக்கு. ஆனால் அவர் வந்த பிறகு வந்து அவருக்கு எவ்வளோ நெகட்டிவிட்டி, எவ்வளோ ஹேட்டர்ஸு. நான் கூட நினச்சேன், சரி ரஜினி ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க, அஜித் ஃபேன்ஸ் இருக்காங்க, அண்ட் விஜய் பிடிக்காதவங்க சில பேர்லாம் இருக்காங்க, இப்போ இவ்வளோ பேர் தான் வந்து இவங்களுக்கு ஹேட் பண்ணுவாங்கன்னு நினச்சா அவர் வந்த பிறகு தான் தெரியுது சினிமா துறையிலே அவருக்கு எவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குது, சினிமா துறையில் உள்ளவங்களே வந்து எவ்வளோ வந்து தளபதிக்கு வந்து எதிராக இருக்காங்க அப்படின்றத வந்து அவங்க இந்த சில விஷயங்கள், இந்த கரூர் விஷயங்கள்லாம் நடந்த பிறகு தான் தெரியுது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களோட முகத்திரை அப்படின்றது வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கரூர் விஷயத்தில் வந்து மக்கள் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, தளபதி மேலே தப்பு இல்லை, விஜய் தம்பி மேலே தப்பு இல்லை, என் பிள்ளை ஏன் அப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அவங்க வந்து இப்போ நீங்களே வந்து ஏழு எழுபது வருஷம் எண்பது வருஷம் இந்த நாட்டை ஆளணுமா, ஊழல் பண்ணணுமா? ஒரு புது ஒரு புது மனுஷன் உச்சி அந்த அந்த சினிமாவோட உச்சியை விட்டுட்டு வராரு மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு. உண்மையை சொல்லப்போனால் இந்த உமன்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து விஜயை வந்து அண்ணனாக தான் சொல்கிறாங்க, விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனா வந்து ரொம்ப வயசானவங்களாக இருந்தால் என் பையன் என் புள்ள ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு அந்த அளவுக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டோடு தான் இருக்கார் தளபதி. அதாவது மக்கள் மத்தியில் இப்பயுமே சரி தான், இந்த விஷயம் நடந்த பிறகு வந்து தளபதிக்கு வந்து சப்போர்ட் அப்படின்றது வந்து ஏறி இருக்குன்னு தான் நிறைய சொல்கிறாங்க. கிரவுண்ட் ரியாலிட்டி அதுதான். நிறைய ஃபேன்ஸ் வந்து நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து தளபதிக்கு வந்து ஒரு பெரிய அனுதாபம் ஏற்பட்டிருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஆளுங்கட்சின்றது வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும். ஸோ ஒரு ஒருத்தவங்க வளர்ந்து வராங்கன்னா அந்த மாதிரி அவங்கள முடக்க பார்க்கும் அப்படின்ற ஒரு கருத்து வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. அதனால் வந்து அவர் வர்றது வந்து ஆளுங்கட்சிக்கு பிடிக்கலை, அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூவில் வந்து எதிர்கட்சியாக இருக்கலாம், ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான், ஆளுங்கட்சிக்காரங்க மட்டும் தான் வந்து ரொம்ப டார்கெட் பண்ணுவாங்க. அவர் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, அவர் தான் வந்து ஒரு பெரிய குற்றவாளி, அவர் அவர் அவரால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னு. சீமான், நான் தான் அப்பயே சொன்னேன்னா, சீமான் அப்படின்றதெல்லாம் வந்து நம்பக்கூடாது. ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் ஒரு முதல கண்ணீர் மாதிரி தான். அன்றைக்கி என்ன சொன்னார், தம்பி விஜய் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்பார், அவரே வந்து ஒரு பெயினில் தான் இருப்பார், நம்மளை விட எல்லாரை விட அவருக்கு தான் கஷ்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் இப்போ வந்து பேசுகிறப்ப வந்து அப்படியே அவர் மாற்றி பேசுகிறாரு. அவர் பொய் பேசுகிறதோ மாற்றி பேசுகிறதோ வந்து புதுசு இல்லை, அவரை நம்பக்கூடாது அப்படின்றது தான் வந்து நான் சொல்கிறது. ஸோ கண்டிப்பாக வந்து தளபதி அந்த ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார் இல்லைங்களா, அந்த வீடியோ வெளியிட்ட பிறகு வந்து மக்களோட மனநிலை அப்படின்றது வந்து தளபதிக்கு ஆதரவாக வந்து இன்னுமே வந்து அதிகமாயிருக்கு. கரூரில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த நாற்பது ஃபேமிலியிலேருந்து ஒருத்தவங்க கூட வந்து தளபதிக்கு எதிராக பேசலை, மாறாக வந்து தளபதிக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. ஆனால் நான் உங்க கூட இருக்கேன், கவலைப்படாதீங்க, எங்களுக்கு எல்லாமே புரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கரூரில் வந்து கண்டிப்பாக இந்த டைம் வந்து டிவிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அந்த முழு மாவட்டத்தில். மற்ற மாவட்டத்தை கம்பேர் பண்ணுறப்ப கரூரில் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற போகிறது அப்படின்றதான் உண்மை. என்ன விஷயம் அப்படின்னா வந்து தளபதி விஜய் வந்து கைது பண்ணணும். நேற்று வந்து கோர்ட்டே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஹைகோர்ட்டில் வந்ததால் வந்து சில கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கோர்ட்டில் வந்து ஏன் இந்த மாதிரி அரசையும் வந்து எதிர்த்து கேட்டாங்க, அதேமாதிரி வந்து தளபதி விஜய் வந்து கேட்டாங்க. தளபதி விஜயை கேட்குறப்ப வந்து சில விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருக்குது அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கோர்ட்டு சொன்னதில் வந்து நம்ம கருத்து சொல்ல முடியாது. ஸோ அது வந்து சரியாக இருக்காது. நமக்கு தப்புன்னா வந்து மேல்முறையீடு பண்ணிவிட்டு அடுத்த ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த மாதிரி போகலாம். ஸோ விஷயம் என்னென்னா தளபதி விஜயை கைது பண்ணணும், தளபதி விஜயை கைது பண்ணணும் அப்படின்ட்டு வந்து நிறைய டிஎம்கேலேருந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, விடுதலை சிறுத்தைகள்லேருந்து கூட திருமாவளவன் எல்லாமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விஷயம் என்னென்னா தளபதி விஜயை கைது செய்கிறதுக்கு இதில் என்ன விஷயம் இருக்குது? அவர் தெரிஞ்சு அவர் மூலியமாக அந்த விஷயம் நடக்கவே கிடையாது. அவர் தான் வந்து எல்லாரையும் வந்து இந்த மாதிரி வந்து பண்ண சொன்னாரா, எல்லாரும் சாகணும்னு நினச்சாரா எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு மனுஷனும் வந்து அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து தானாக ஒரு நடந்த ஒரு விபத்து தான். அல்லது நிறைய பேர் சொல்கிற மாதிரி வந்து கூட்டத்துக்குள்ளே பாதிக்கப்பட்டவங்க வந்து சொன்னாங்க, கூட்டத்துக்குள்ளே நிறைய பேர் வந்து பூந்துட்டாங்க, அவங்களால தான் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு, நிறைய பேர் வந்து ஸ்ப்ரே அடித்தாங்கன்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மையாக பொய்யான்றது வந்து போலீஸ் தான் வந்து தீர ஆராய்ந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சிபிஐ விசாரணைலாம் வேணும்னு தான் சொல்கிறாங்க. அதுவுமே கூட இப்போ வரைக்கும் வந்து கிராண்டட் ஆகலை. அது எப்போது ஓகே ஆகும், அதில் வந்து கொடுப்பாங்களான்றதே வந்து ஒரு பெரிய டவுட்டாக தான் இருந்துகிட்டு இருக்கு. பட் தளபதியை வந்து கைது பண்ண முடியாது, கைது பண்ணுறதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது. அவர் மேலே வந்து குறை சொல்கிறதுக்கு கூட ஒன்றுமே கிடையாது. அவர் என்ன என்ன லேட்டாக வந்தார் அதை தான் சொல்லுவாங்க. அவர் கூட என்ன லேட்டாக வந்து சாவகாசமாக வரல, மக்கள் மத்தியில் வரும்பொழுதும் இருக்கிறது மக்கள் தான், அவங்கள எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தார். இந்த விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ தளபதி மேலே வன்மத்தில் உள்ளவங்க வேணால் அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, விஜய் வந்து கைது பண்ண மாட்டாங்கன்றது வந்து டிஎம்கேவுக்குமே தெரியும். ஏன்னா அவர் கைது பண்ணால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிம்பத்தியும் நம்ம ஆட்சிக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பேர் வரும்ன்றது வந்து அவங்களுக்கும் தெரியும். அதுதான் கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் ஆகிப்போச்சு. போன சனிக்கிழமை இந்த நடந்த விஷயம் நடந்துச்சு, இந்த சனிக்கிழமை வந்துச்சு. இப்போ வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு அவரை பற்றி முதல்ல மற்ற அந்த கட்சியில் உள்ளவங்க மத்திய மட்டுமே வந்து புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், மாவட்ட செயலாளர்கள் நிர்மல்குமார், ஸோ இவங்க மேலே தான் வந்து நான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கமே தவிர தளபதி மேலே வந்து பண்ண முடியாது. பண்ணோம்னா அது ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக வரும்ன்றது வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அப்படி இருந்துட்டுருங்க. அது மட்டும் கிடையாது, அவர் மேலே அப்படி பதிவு பண்ணுறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்றது தான் உண்மை. இந்த சனிக்கிழமை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லைன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வேற ஒரு மாவட்டத்தில் வந்து வேறு லெவல் செலிப்ரேஷனாக இருந்திருக்கும். அது நடக்கலை. ஸோ ரெண்டு வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ தளபதியை கைது பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நியூஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து யாருமே நம்ப வேணாம். அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பே கிடையாது. அது வந்து எல்லா பொதுமக்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் வந்து டிஎம்கேல இருக்கவங்க வந்து வேறு வழி இல்லை, அவங்களுக்கு இதைத்தான் பேசி ஆகணும். அவர் வந்து இந்த மாதிரி சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு வந்து கட்சி நடத்த முடியுன்றதால அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த விஷயம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறன்றதை வந்து கண்டிப்பாக உங்கள் க கமெண்ட்ஸ்ன்றது வேணும். அதே மாதிரி வந்து வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.